மௌனத்தின் சக்தி உங்களை மாற்றும் எளிய வழி. உங்களை மாற்றிக்கொள்ள எளிய வழி எது தெரியுமா? வார்த்தைகளை விட மௌனம் தேவைப்படும் இடங்களில் அமைதியாக இருப்பதுதான். ஆம், மௌனம் என்பது சுய கட்டுப்பாட்டிற்கும் அமைதிக்கும் வழி திறக்கும் ஒரு சக்தி வாய்ந்த திறவுகோல். ரொம்ப காலத்திற்கு முன்பு மகத நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் அன்ஷுமான் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் மிகவும் பொறுமையற்றவன், கோபக்காரன். சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டையிடுவது, கேட்கும் கேள்விகளுக்கு உடனே பதில் சொல்வது இவனது வாடிக்கை. நாளடைவில் இந்த குணத்தால் மக்கள் அவனை தவிர்க்கத் தொடங்கினர். அன்ஷுமானும் தான் அமைதியையும் மகிழ்ச்சியையும் இழந்து மன அழுத்தத்தையும் தனிமையையும் அனுபவிப்பதாக உணர்ந்தான். ஆனால் இந்த நிலையிலிருந்து எப்படி மீள்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. ஒருநாள் அருகிலுள்ள காட்டில் புத்தர் சொற்பொழிவு ஆற்றுவதைப் பற்றி கேள்விப்பட்டான். புத்தரின் கருணை, ஞானம், அவர் போதித்த வாழ்க்கை பாடங்கள் குறித்து அன்ஷுமான் நிறைய கேள்விப்பட்டிருந்தான். ஒருவேளை என் கேள்விகளுக்கு அங்கே பதில் கிடைக்கும் என்று நினைத்து அவன் விரைவாக சொற்பொழிவு நடக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கே ஒரு பெரிய கூட்டம் கூடியிருந்தது. புத்தர் தனது எளிய, தெளிவான வார்த்தைகளால் வாழ்க்கையின் ஆழங்களை விளக்கிக் கொண்டிருந்தார். அதே கணத்தில் புத்தர் மக்களை பார்த்து, உங்கள் வாழ்வில் உண்மையான மாற்றத்தை கொண்டு வர விரும்பினால் 10 இடங்களில் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். இதைக் கேட்டதும் அன்ஷுமானுக்குள் ஒரு நம்பிக்கை ஒளி பிறந்தது. சொற்பொழிவு முடிந்ததும் அவன் புத்தரின் பாதங்களில் விழுந்து வணங்கி, சுவாமி, மாற்றத்தை கொண்டு வர 10 இடங்களில் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். அந்த 10 இடங்கள் என்னென்ன? அவற்றை நான் என் வாழ்வில் எப்படி பயன்படுத்துவது என்று தயவு செய்து விளக்க முடியுமா என்று பணிவுடன் கேட்டான். புத்தர் புன்னகைத்து, இதனை அறிய உனக்கு பொறுமை, ஒழுக்கம் மற்றும் சுய பரிசோதனை தேவைப்படும். இந்த போதனைகளை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்தால் என்னுடன் வா என்றார். அன்ஷுமான் சம்மதித்தான். அப்படிதான் அவனது அற்புதமான ஆன்மீக பயணம் தொடங்கியது. மௌனம் காக்க வேண்டிய 10 இடங்கள். 1. யாராவது உங்களை விமர்சிக்கும்போது. புத்தர் அன்ஷுமானுக்கு முதலிடத்தைப் பற்றி போதித்தார். அன்ஷுமான், யாராவது உன்னை விமர்சிக்கும்போது அமைதியாக இரு. விமர்சனம் என்பது நீ கற்றுக்கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. கோபத்தில் நீ பதிலளித்தால் எதையும் கற்றுக்கொள்ள மாட்டாய். ஆனால் அமைதியாக இருந்து நீ சிந்தித்தால் அந்த விமர்சனம் சரியா தவறா என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். புத்தர் ஒரு உதாரணத்தையும் கூறினார். ஒருமுறை ஒருவன் என்னை நிந்தித்து பேசினான். நான் அமைதியாக கேட்டேன். அவன் சோர்வடைந்ததும் நான் அவனிடம் கேட்டேன், நீங்கள் ஒருவருக்கு பரிசை கொடுத்தால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த பரிசு யாருடன் இருக்கும்? அவன் என்னுடன் என்றான். நான், உங்கள் இந்த வார்த்தைகளும் உங்களுடனே இருக்கும்.
ஏனென்றால் நான் அவற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றேன். இந்த போதனையை அன்ஷுமான் தன் வாழ்வில் கடைபிடிக்க முடிவு செய்தான். ஆரம்பத்தில் கடினமாக இருந்தாலும் விமர்சனத்தை கேட்ட பிறகு அமைதியாக இருப்பதன் மூலம் தன் உள்ளத்தை ஆராய முடிந்தது என்பதை அவன் படிப்படியாக உணர்ந்தான். 2. யாராவது உங்களுடன் வாதிடும்போது. சில நாட்களுக்குப் பிறகு புத்தர் அன்ஷுமானுக்கு இரண்டாவது இடத்தில் அமைதியாக இருப்பதன் முக்கியத்துவத்தை விளக்கினார். யாராவது உன்னுடன் வாதிடும்போது அமைதியாக இரு. ஒரு வாதத்தில் உண்மை வெல்வதில்லை, அகங்காரமே வெல்லும். நீ அமைதியாக இருந்தால் சூழ்நிலையை சிறப்பாக புரிந்து கொண்டு சரியான முடிவை எடுக்க முடியும். புத்தர் ஒரு விவசாயியின் கதையையும் சொன்னார். இரண்டு விவசாயிகள் ஒரு சிறிய நிலத்திற்காக சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். நிலம் தங்களுக்கு சொந்தமானது என்று இருவரும் நம்பினர். நான் அவர்களிடம், நீங்கள் பிறந்தபோது இந்த நிலத்தை உங்களுடன் கொண்டு வந்தீர்களா, அல்லது நீங்கள் இறக்கும்போது அதை உங்களுடன் எடுத்து செல்வீர்களா என்று கேட்டபோது அவர்கள் அமைதியாகிவிட்டனர். இந்த போதனை அன்ஷுமானுக்கு வாதிடுவதை விட அமைதியாக இருந்து ஒரு தீர்வை நோக்கி நகர்வது சிறந்தது என்று கற்பித்தது. 3. யாராவது கோபமாக இருக்கும்போது. புத்தர் அன்ஷுமானிடம், கோபம் நெருப்பு போன்றது. நீ அதற்கு நெய் சேர்த்தால் அது மேலும் அதிகமாக எரியும். எனவே யாராவது கோபமாக இருக்கும்போது அமைதியாக இரு. அவர்களின் கோபத்தின் ஆற்றல் தானாகவே குறையும். இதற்காக அவர் ஒரு கதையை சொன்னார். ஒருமுறை ஒரு ராஜா கோபமாக தனது அமைச்சருக்கு தூக்கு தண்டனை விதித்தார். அமைச்சர் எதுவும் சொல்லவில்லை. அடுத்த நாள் ராஜா வருத்தப்பட்டு அமைச்சரை மன்னித்தார். அந்த நேரத்தில் அமைச்சர் ராஜாவுடன் வாதிட்டிருந்தால் அவர் தனது உயிரை இழந்திருக்கலாம். அன்ஷுமானும் இந்த போதனையை தன் வாழ்வில் கடைபிடித்தான். 4. நீங்கள் சோகமாக இருக்கும்போது. ஒரு நாள் அன்ஷுமான் ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஆழ்ந்த துக்கத்தை உணர்ந்தான். அவன் புத்தரிடம், சுவாமி, இந்த வலியை என்னால் தாங்க முடியவில்லை என்றான். புத்தர், நீங்கள் சோகமாக இருக்கும்போது அமைதியாக இருங்கள். துக்கம் உனக்குள் மாற்றத்திற்கான ஒரு வாயிலாக இருக்கலாம். அமைதியில் உன் கேள்விகளை காணலாம். துக்கம் உன்னை பலப்படுத்துகிறது. அதை நீ புரிந்து கொள்ள முயற்சித்தால் என்று அவர் அவனிடம் கூறினார். 5. யாராவது உங்களை தூண்டும்போது. புத்தர் அன்ஷுமானிடம், யாராவது உங்களை வேண்டுமென்றே தூண்டும்போது மௌனம்தான் மிகப்பெரிய பதில். அது உனது வலிமையையும் பொறுமையையும் காட்டுகிறது என்றார். அவர் ஒரு துறவியின் கதையை சொன்னார். ஒருமுறை கிராம மக்கள் ஒரு துறவியை தொந்தரவு செய்தனர். ஆனால் துறவி எப்போதும் அமைதியாக இருந்தார். படிப்படியாக கிராம மக்கள் அவரை தொந்தரவு செய்வதை நிறுத்தினர். அவரது மௌனம் அவர்களை மாற்றியது. 6. மற்றவர்களுக்கு நீங்கள் உதவ தேவையில்லாத போது. புத்தர் விளக்கினார், எல்லா இடங்களிலும் உதவ வேண்டிய அவசியமில்லை. யாராவது உங்கள் கருத்தை கேட்காதபோது அமைதியாக இருப்பது நல்லது. இந்த போதனை அன்ஷுமானுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
7. உங்கள் அறிவை பற்றி நீங்கள் பெருமைப்படும்போது. புத்தர் கூறினார், அறிவு என்பது பணிவின் ஆபரணம். நீ உன் அறிவை வெளிப்படுத்தினால் அது வெற்று ஆகிவிடும். 8. யாராவது உண்மையை கேட்க தயாராக இல்லாத போது. புத்தர் அன்ஷுமானிடம், உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர் தயாராக இருக்கும் வரை உண்மைக்கு எந்த மதிப்பும் இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் உன் வார்த்தைகள் வீணாகிவிடும், மேலும் உன் நேரத்தையும் சக்தியையும் மட்டுமே இழப்பாய் என்றார். பின்னர் அவர் விரிவாக விளக்கினார். நீ ஒருவருக்கு உண்மையை சொல்ல முயற்சிக்கும்போது, ஆனால் அவர்கள் தங்கள் மாயையிலோ அல்லது அகங்காரத்திலோ மூழ்கியிருந்தால் உன் வார்த்தைகள் அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அத்தகைய நேரங்களில் மௌனம் மிகப்பெரிய தீர்வு. உண்மை விதை மனது அதை புரிந்து கொள்ள தயாராக இருக்கும்போது மட்டுமே பலன் தரும். புத்தர் அன்ஷுமானுக்கு ஒரு கதையை சொன்னார். ஒருமுறை ஒரு துறவி ராஜாவின் அரசவைக்கு வந்து, மாமன்னரே, உங்கள் முடிவுகள் தவறானவை என்றார். இதைக் கேட்ட ராஜா கோபமடைந்து துறவியை அரசவையிலிருந்து வெளியேற்ற உத்தரவிட்டார். துறவி வெளியேறும்போது, உண்மையை சொல்லும் நேரம் இன்னும் வரவில்லை, உங்கள் மனம் அதை புரிந்து கொள்ள தயாராக இருக்கும்போது நான் திரும்புவேன் என்றார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு ராஜா தனது தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு துறவியை மீண்டும் அழைத்தார். இந்த முறை ராஜா துறவியின் பேச்சை கேட்டது மட்டுமல்லாமல் அவரை தனது வாழ்க்கையின் வழிகாட்டியாகவும் ஆக்கினார். புத்தர் அன்ஷுமானுக்கு விளக்கினார், கேட்பவர் அதை பெற தயாராக இருக்கும்போது மட்டுமே உண்மை பயனுள்ளதாக இருக்கும். 9. சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதபோது. புத்தர் கூறினார், வாழ்க்கையில் பல நேரங்களில் நீங்கள் மாற்ற முடியாத சூழ்நிலைகள் உள்ளன. அவற்றைப் பற்றி கோபப்படுவதன் மூலம் அல்லது கலக்கமடைவதன் மூலம் நீங்கள் உங்கள் அமைதியை மட்டுமே இழப்பீர்கள். அத்தகைய நேரங்களில் மௌனம் மிகவும் புத்திசாலித்தனமான செயல். அவர் விளக்கினார், மௌனம் பலவீனமல்ல, ஆனால் பொறுமை மற்றும் சமநிலையின் ஒரு சின்னம். சூழ்நிலை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதபோது அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருங்கள். இது மன வலிமையின் அடிப்படை. புத்தர் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டார். ஒருமுறை ஒரு விவசாயி புத்தரிடம், என் வயல் வறண்டுவிட்டது, மழை பெய்யவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். புத்தர், நீங்கள் மழையை மாற்ற முடியாது, ஆனால் உங்கள் முயற்சிகளை இயக்கலாம். அமைதியாக இருந்து உங்கள் வயலுக்கு மாற்று தீர்வுகளை கண்டறியுங்கள். அமைதியாக சிந்தியுங்கள், தீர்வு தானாகவே வரும் என்றார். விவசாயி இதைச் செய்தான். விரைவில் அவனது பிரச்சனை தீர்ந்தது. புத்தர் கூறினார், சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதபோது அமைதியாக இருந்து பொறுமை மற்றும் தீர்வுகளை நோக்கி செயல்படுவது உங்கள் மிகப்பெரிய பலம். 10. உங்கள் இதயம் நன்றியால் நிறைந்திருக்கும்போது. புத்தர் அன்ஷுமானிடம், உங்கள் இதயம் நன்றியுணர்வு, அன்பு மற்றும் அமைதியால் நிறைந்திருக்கும்போது அதற்கு வார்த்தைகள் தேவையில்லை. அத்தகைய நிலையில் மௌனம் தானே ஒரு மொழியாகிறது. இது உங்களுக்குள் இருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்றார். அவர் மேலும் தெளிவுபடுத்தினார், நன்றியுணர்வின் தூய்மையான வடிவம் மௌனத்தில் வெளிப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக உணரும்போது அதற்கு வெளிப்புற வெளிப்பாடு தேவையில்லை. இந்த மௌனம் உங்கள் ஆன்மாவின் மகிழ்ச்சியின் சின்னம். ஒரு ஊக்கமளிக்கும் கதை.
புத்தர் அன்ஷுமானுக்கு ஒரு சிறிய கதையை சொன்னார். ஒருமுறை ஒரு சீடன் தனது குருவிடமிருந்து ஞானத்தை பெற்றான். சீடனின் இதயம் நன்றியுணர்வால் நிறைந்தது. அவன் தனது குருவிடம், நான் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன், ஆனால் வார்த்தைகள் போதாது என்றான். குரு புன்னகைத்து, உங்கள் மௌனம் எனக்கு மிகப்பெரிய நன்றி, அதை பராமரியுங்கள் என்றார். புத்தர் விளக்கினார், இதயம் நிறைந்திருக்கும்போது வார்த்தைகள் தேவையில்லை, மௌனம் உங்கள் மிகப்பெரிய வெளிப்பாடு. அன்ஷுமான் புத்தரிடமிருந்து 10 இடங்களில் அமைதியாக இருப்பதற்கான அறிவை பெற்றதும் புத்தர் உடனடியாக அவனை நடைமுறைப்படுத்த முடிவு செய்தார். அவர், அறிவு வாழ்க்கையில் பயன்படுத்தப்படும் போது மட்டுமே மதிப்புமிக்கது. நான் உனக்கு சில சோதனைகளில் செல்ல ஒரு வாய்ப்பை வழங்குவேன். இந்த சோதனைகள் மூலம் மௌனம் உன்னை எவ்வளவு உண்மையாக மாற்ற முடியும் என்பதை நீ கற்றுக்கொள்வாய் என்றார். அன்ஷுமான் ஒப்புக்கொண்டு புத்தரின் வழிகாட்டுதலின் கீழ் தனது வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தை தொடங்கினான். அன்ஷுமானின் சோதனைகள். முதல் சோதனை, விமர்சனத்தை எதிர்கொள்ளுதல். புத்தர் அன்ஷுமானை ஒரு கிராமத்திற்கு அனுப்பினார். அங்கு மக்களுக்கு அவனது பழைய பழக்க வழக்கங்கள் பற்றி கூறப்பட்டது. அன்ஷுமான் அங்கு வந்ததும் மக்கள் அவனை பற்றி தவறாக பேசத் தொடங்கினர். கிராம மக்கள், உங்களைப் போன்றவர்கள் ஒருபோதும் மாறமாட்டார்கள், நீங்கள் எப்போதும் மற்றவர்களை குறை கூறுகிறீர்கள், ஏன் இங்கு வந்தீர்கள் என்றனர். அன்ஷுமான் இயல்பாகவே உடனடியாக பதிலளித்து தன்னை சரி என்று நிரூபிப்பவன். ஆனால் இந்த முறை புத்தர் அவனுக்கு சொன்ன முதல் இடத்தை அவன் நினைவில் வைத்தான். யாராவது உங்களை விமர்சிக்கும்போது அமைதியாக இருங்கள். அவன் அமைதியாக நின்றான். படிப்படியாக கிராம மக்கள் சோர்வடைந்து அவனது மௌனத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். அவன் மாறிவிட்டான் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அன்ஷுமான் புத்தரிடம் திரும்பி வந்து, சுவாமி, அமைதியாக இருப்பது கடினமாக இருந்தது, ஆனால் அது எனக்கு புதிய ஆற்றலை கொடுத்தது என்றான். புத்தர் புன்னகைத்து, இது முதல் படி, இப்போது அடுத்த சோதனைக்கு தயாராகுங்கள் என்றார். இரண்டாவது சோதனை, வாதத்தை எதிர்கொள்ளுதல். புத்தர் அன்ஷுமானை ஒரு வணிகரிடம் அனுப்பினார். அவர் எப்போதும் தனது வாடிக்கையாளர்களுடன் வாதிடுவார். புத்தர், இந்த வணிகரிடம் ஒரு கேள்வியை கேளுங்கள், அவர் வாதிடும்போது அமைதியாக இருங்கள் என்றார். அன்ஷுமான் வணிகரிடம் சென்று, உங்கள் பொருட்களின் விலை ஏன் இவ்வளவு அதிகம் என்று கேட்டான். வணிகர் உடனடியாக கோபமடைந்து வாதிடத் தொடங்கினார். நான் எவ்வளவு வேலை செய்கிறேன் என்று உங்களுக்கு என்ன தெரியும்? என் வேலையை நீங்கள் பாராட்டவில்லையா என்றார். அன்ஷுமான் புத்தரின் இரண்டாவது இடத்தை நினைவில் வைத்தான். யாராவது வாதிடும்போது அமைதியாக இருங்கள். அவன் அமைதியாக நின்றான். அவனது மௌனம் வணிகரை சிந்திக்கத் தூண்டியது. வாதிடுவதில் எந்த பயனும் இல்லை என்பதை அவர் உணர்ந்தார். மூன்றாவது சோதனை, கோபத்தை எதிர்கொள்ளுதல். இப்போது புத்தர் அன்ஷுமானை தனது கோபத்திற்காக குக்கியாத்தமான ஒருவரிடம் அனுப்பினார். அன்ஷுமான் அவனிடம் சென்று உதவி கேட்கும்படி கேட்கப்பட்டான். அந்த நபர் கோபமாக, உனக்கு என்னிடமிருந்து உதவி வேண்டுமா? உனக்கு எவ்வளவு தைரியம் என்றார். முன்பு போல பதிலளிப்பதற்கு பதிலாக அன்ஷுமான் அமைதியாக இருக்க முடிவு செய்தான். படிப்படியாக அந்த நபரின் கோபம் தணிந்தது. அவர், ஏன் எனக்கு பதிலளிக்கவில்லை, பயப்படுகிறாயா என்றான். அன்ஷுமான், உங்கள் கோபத்தை நான் தூண்ட விரும்பவில்லை என்றான். அந்த நபர் மௌனத்தில் சக்தி இருப்பதை உணர்ந்தார். நான்காவது சோதனை, துக்கத்தை எதிர்கொள்ளுதல். அடுத்த சோதனையில் புத்தர் அன்ஷுமானை தனது ஒரே மகன் சமீபத்தில் இறந்த ஒரு விதவையிடம் அனுப்பினார். அந்த பெண் மிகவும் வேதனையில் இருந்தாள். அவள் யாரிடமும் பேசமாட்டாள். புத்தர் அவளிடம் சென்று எதுவும் சொல்லாமல் அவளுக்கு உதவுங்கள் என்றார். அன்ஷுமான் அவளிடம் சென்று அவளது பக்கத்தில் அமர்ந்தான். அவன் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவனது அமைதியான இருப்பு அந்த பெண்ணுக்கு ஆறுதல் அளித்தது. முதல் முறையாக அவள் தனது கதையை ஒருவருடன் பகிர்ந்து கொண்டு தனது துக்கத்தை கடக்க முயன்றாள். புத்தர், துக்கத்தில் மௌனம் பெரும்பாலும் வார்த்தைகளை விட பயனுள்ளதாக இருக்கும் என்றார். ஐந்தாவது சோதனை, தூண்டுதலை எதிர்கொள்ளுதல். புத்தர் அன்ஷுமானை ஒரு குழுவினரிடம் அனுப்பினார். அவர்கள் அவனை தூண்டுவதற்கு தயாராக இருந்தனர். அவர்கள் அன்ஷுமானிடம் அவமானப்படுத்தும் விஷயங்களை சொன்னார்கள். ஆனால் அன்ஷுமான் அமைதியாக இருந்தான். அவனது மௌனம் அவர்களை விட்டுக் கொடுக்க வைத்தது. சோதனைகளின் போது அன்ஷுமான் புத்தரிடம், சுவாமி, மௌனம் எப்படி இவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்று கேட்டான். புத்தர், ஒருமுறை ஒரு ராஜா ஒரு துறவியிடம் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலம் என்ன என்று கேட்டார். துறவி ராஜாவுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீரும் எண்ணெயும் கொடுத்தார். அவர் தண்ணீரையும் எண்ணெயையும் கலக்குங்கள் என்றார். ராஜா முயன்றார். ஆனால் எண்ணெய் தண்ணீருடன் கலக்கவில்லை. துறவி, மௌனம் எண்ணெய் போன்றது. அதை உன்னிலிருந்து பிரிக்க முடியாது. நீங்கள் அதை பராமரிக்கும் வரை அது உங்கள் மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்றார். இறுதி சோதனை, இதயம் நன்றியால் நிறைந்திருக்கும் போது. இறுதியாக புத்தர் அன்ஷுமானை மேலும் ஒரு சோதனை செய்யும்படி கேட்டார். அவர், உங்கள் இதயம் மகிழ்ச்சியுடனும் நன்றி உணர்வுடனும் நிறைந்திருக்கும் போது மௌனத்தை கடைப்பிடியுங்கள் என்றார். அன்ஷுமான் தனது அனைத்து சோதனைகளிலும் வெற்றி பெற்றபோது அவனது இதயம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைந்திருந்தது என்பதை உணர்ந்தான். அவன் புத்தரின் கால்களில் விழுந்து வணங்கி, சுவாமி, நான் மாறிவிட்டேன். இப்போது மௌனம்தான் உண்மையான ஞானம் என்பதை நான் அறிவேன் என்றான். இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், அமைதியாக இருப்பது என்பது பேசுவதை தவிர்ப்பது மட்டுமல்ல, அது உள் அமைதி மற்றும் புரிதலின் ஒரு சின்னம். புத்தரின் போதனைகள் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் சமநிலையையும் அமைதியையும் கொண்டு வருவதற்கான பாதையை நமக்கு காட்டுகின்றன. முதல் முறையாக அவள் தனது கதையை ஒருவருடன் பகிர்ந்து கொண்டு தனது துக்கத்தை கடக்க முயன்றாள். புத்தர், துக்கத்தை கடக்குப்பது என்பது வெறும் வார்த்தைகளின் இல்லாமை மட்டுமல்ல, அது ஆன்மாவின் மொழி. அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் உண்மையான மாற்றம்.